ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடு ஆவின்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆர்என் புதூர் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. முப்பதுக்கு நாற்பது சைஸ் லேண்ட் ஏரியாவில் மொத்தமாக மூணு சைட்டு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. மூணுமே வடக்கு பார்த்த சைட்டு, பஞ்சாயத்து அப்ரூவலோடு இருக்குது. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இப்போ ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறுரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.